இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா 2025ஆம் ஆண்டு தீபாவளி கொண்டாட்டத்தோட நிகழ்வு தொடக்கத்தில் இருக்கிறோம். இப்போ தான் வந்து நம்ம 2024ஆம் ஆண்டில் வந்து தீபாவளி கொண்டாடி முடித்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது. பார்த்தோம்னா திடீர்னு 2025 வந்துருச்சு, அடுத்த தீபாவளி வந்துருச்சுன்னு சொல்லி கொண்டாட்டத்துக்குள்ளே குறைஞ்சிட்டோம். போன வருஷம் 200 குடும்பங்கள், இந்த வருஷம் வந்து 150 குடும்பங்கள். இந்த வருஷம் 150 குடும்பங்களோட நம்மளோட தீபாவளி கொண்டாட்டத்தை கொண்டாட போகிறோம். பொதுவாகவே நம்ம தீபாவளினா என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து கடந்த 2021ஆம் ஆண்டுலேருந்து தொடர்ந்து 5வது வருடம், இப்போ வந்து 5வது ஆண்டாக நம்ம வந்து இந்த தீபாவளி கொண்டாட்டத்தை பண்ணிகிட்டு இருக்கோம். தீபாவளினால எல்லாருமே எதிர்பார்ப்போட காத்துட்டு இருப்பாங்க. பட்டாசு வருமா, புத்தாடை வருமா, நமக்கு தேவையான மளிகை பொருள் கிடைக்குமா, குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு குலோப் ஜாமுன் கிடைக்குமா, ஸ்வீட்ஸ் கிடைக்குமா, காரம் கிடைக்குமான்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. ஈவன் நானே சின்ன வயசில் இருக்கப்ப துப்பாக்கி அப்பா வாங்கிட்டு வருவாரா, ரோல் கேப் போட்டு வெடிக்கணுன்ற ஆர்வத்துலலாம் இருந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்கள், ஏழை எளிய குடும்பங்கள், சிங்கிள் உமன்ஸ் இருக்கக்கூடிய குடும்பங்களோட நிலைமையை பார்த்துட்டு, ப்ளஸ் பார்வை மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்கள் நிறைய பேர் நம்மளை வந்து அதை பார்த்துட்டு ஆரம்பித்த நிகழ்வு தான் தீபாவளி கொண்டாட்டம். இப்போ நம்ம 150 குடும்பங்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த குடும்பங்களில் வந்து வெவ்வேறு விதமான சூழல்கள் இருக்கும். அவங்களோட பொருளாதார சுமையை குறைக்கிறதுக்காக தீபாவளி கொண்டாட்டத்திற்கு நம்ம வந்து ஒரு ஒரு 16 பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பை நம்ம கொடுப்போம். தீபாவளினா என்ன? பட்டாசு வெடிக்கிறது, புத்தாடை அணிகிறது, இனிப்பு, மளிகை பொருட்கள், இதனோட தொகுப்பை சேர்ந்து தான் செய்வோம். வாங்க தீபாவளி கொண்டாட்டத்துக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எல்லா பேக்கிங்லாம் எல்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் ஒரு ஒரு ம ஒரு மளிகை தொகுப்பையும் நம்ம வச்சுருக்கோம். இந்த மளிகை தொகுப்புக்குள்ளே 12 பொருட்களை சேர்த்து வச்சுருக்கோம். இந்த 12 தொகுப்பும் வந்து மக்களோட முகத்தில் வந்து பண்டிகையின் மகிழ்ச்சியை உருவாக்கும். அதாவது பண்டிகையின் மகிழ்ச்சியை வந்து அவங்க முகத்தில் நம்ம வந்து கிரியேட் பண்ணுறோம். இது வந்து பல்வேறு முயற்சிகள் மூலமாக, பல்வேறு நபர்களோட உதவிகள் மூலமாக இந்த இதை செஞ்சிட்ருக்கோம். எனக்கு இதை ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறேன். மக்களோட மகிழ்ச்சி, அதாவது பண்டிகையோட அழுத்தம், பண்டிகையினால் ஏற்படக்கூடிய அழுத்தங்களை குறைச்சி அவங்க முகத்தில் ஒரு மலர்ச்சியை உருவாக்குறதுல வந்து நம்மளோட சேர்ந்த பயணிக்கக்கூடிய அனைத்து நன்கொடையாளர்கள் அனைவரும் வந்து அதில் பங்களிக்கிறத நினச்சா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த பொருள் எடுத்தீங்கன்னா இதில் வந்து மொத்தம் வந்து 12 பொருட்கள் இருக்குது. அந்த மளிகை பொருட்களோட தொகுப்பு நம்ம அன்பு சூழ் உலக அறக்கட்டளை, அதாவது நம்ம வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பு, துணிப்பையை கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுனால நெகிழிப்பைகளை தவிர்ப்போம், துணிப்பைகளை கையில் எடுப்போம். இதனால வந்து நம்ம எப்போ மளிகை பொருள் கொடுத்தாலும், எந்த குடும்பத்திற்கு எந்த விதமான மளிகை பொருட்கள் கொடுத்தாலும் நம்ம துணிப்பையில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதை நம்ம 5 வருடமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த துணிப்பையும் வந்து கைத்தொழிலாக பண்ணக்கூடிய நம்மளை மாதிரி சிறு தொழில் பண்ணவங்ககிட்ட இருந்து தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதில் வந்து அரிசி, இதில் பார்த்தீங்கன்னா அரிசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனி, பொரிக்கடலை, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ரவை, மளிகை மசாலா ஜாமான்கள், கோதுமை இதெல்லாம் சேர்ந்து ஒரு தொகுப்பாக கொடுக்குறோம். இந்த தொகுப்போட மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு உடைகள், வேஷ்டி, சேலை பார்த்திங்கன்னா இது ஒன்று ஒன்றும் இன்னொரு பையில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உடைகள் கொடுக்குறோம், வேஷ்டி, சேலை போன்ற பைகள். முக்கியமாக வந்து தீபாவளினாலே வந்து என்ன வைப்போம்னா இனிப்பு. ஸோ இனிப்பு வந்து ஒரு இனிப்பு தொகுப்பு, ஸ்வீட் அண்ட் காரம், ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ், இனிப்பும் காரமும் இருக்கும். இதை தான் கொடுக்குறோம். ஸோ இது வந்து வழக்கம் போல் இது எப்படி பாசிபிள்னா உங்களை மாதிரி நன்கொடையாளர்கள் மற்றும் சப்போர்ட்டர்ஸ்னால மட்டும்தான் இது பாசிபிள் ஆகுது. நீங்கள் இல்லைன்னா இந்த நிகழ்வு இல்லை, நீங்கள் இல்லைன்னா அன்பு சூழ் உலகு 5 வருஷமாக இயங்கியே இருக்காது. உங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. இது பார்த்தீங்கன்னா பட்டாசு வந்து தீபாவளினா பட்டாசு முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ நம்ம வந்து தீபாவளிக்காக சிவகாசியிலேருந்து 21 ஐட்டம் கொண்ட கிஃப்ட் பாக்ஸ் வரவழைச்சிருக்கோம். ஸோ இது வந்து எல்லாமே வந்து நம்ம மக்களோட மகிழ்ச்சியை உருவாக்குறதுக்கு, மக்களோட மனசுலையும் சரி மக்களோட கொண்டாட்டங்களையும் சரி மேலும் மேலும் சந்தோஷப்படுத்துறதுக்காக இது ரெடியாக இருக்குது. ஸ்வீட்டு, மளிகை பொருட்கள், பட்டாசு இதெல்லாம் சேர்ந்து மக்களோட மனசில் வந்து ஒரு மிகப்பெரிய பண்டிகையின் மலர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். பார்த்திங்கன்னா மளிகை பொருள், பட்டாசு, ஸ்வீட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாமே ரெடியாக இருக்குது. நாங்களும் ரெடியாக இருக்கோம், நம்ம டீம் எல்லாம் ரெடியாக இருக்கோம். இப்போ வந்து மக்கள் வந்து கரெக்டாக 4 மணிக்கு 3:30லேருந்தே வர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நிகழ்வை கரெக்டாக 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வாங்க நிகழ்வுக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நான் சுதாகர், அன்பு சூழ் உலகு அறக்கட்டளையோட இயக்குனர். இப்போ நம்ம எதுக்கு இங்கே கூடியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்பு சூழலோட 5வது வருட தீபாவளி கொண்டாட்டத்துக்காக கூடியிருக்கோம். இங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிகழ்ச்சிகள் ஸ்டார்ட் ஆக போகுது. சீஃப் கெஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க, மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
என்ன கொடுக்க முடியும்? அப்போ முதல்ல ரொம்ப எளிமையா கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது பணம் தான். அது ரொம்ப எளிமையா கொடுத்துட முடியும். இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமானது, தானத்திலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான தானம், ஆனா ரொம்ப சிறந்த தானம், அதை நம்ம வந்து முதல் இடத்துல வச்சிருக்கோம் அந்த தானத்தை. அது என்ன தானம் பாத்தீங்கன்னா நேரம் தானம். அப்ப நேரத்தை கொடுப்பது தான் ஒரு மனிதனோட மிகப்பெரிய தானம்.
நாங்க இங்க வந்து கொடுக்குற இடத்துல இருக்கோம், நீங்க வாங்குற இடத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி என்னைக்குமே இருக்கக்கூடாது. நீங்க வந்து இந்த இடத்துக்கு வரணும், நீங்களும் வந்து கொடுக்குற இடத்துக்கு வர்றதுதான் வந்து எங்களுடைய இலக்கு. அதுக்காக தான் கல்வி மூலமா மற்ற தொழில் வாய்ப்புகள் மூலமா வந்து உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தே இருக்கு அன்பு சூழ் உலகு.
என்னோட பேர் தமிழினியா. நான் பிரவீன் டேனியல் சார் சொன்னாருன்றக்காக அன்பு சூழ் இந்த அறக்கட்டளையோட நிகழ்வுக்கு இன்னைக்கு வந்தோம். விளிம்பு நிலை மக்களை வந்து தேர்வு பண்ணி அவங்களுக்கான ஒரு பொருளாதாரம் என்னன்றதை தேடி பார்த்து அவங்களுக்கு அடிப்படை தேவை என்னன்றதையும் ஸோ இவங்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
குறிப்பா சொல்லணும்னா குழந்தைகளுக்கு வந்து கல்வியை கொடுக்கணுன்றதுக்காக பழங்குடியின குழந்தைகளுக்கு வந்து கல்வியை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மின்சார வசதி இல்லாத காலகட்டத்துல அவங்களுக்கான அந்த ஒரு சோலார் போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. குழுவினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நிகழ்வு ரொம்ப சிறப்பாகவே இருந்தது.
என்னால் வேலை செய்ய முடியல, எனக்கு உடம்புக்கு முடியல, எங்கள் வீட்டில் யாரும் உதவிக்கு ஆள் இல்லை, ஆம்பளை இல்லை. நான் ஒரு ஆள் வேலை பார்த்து 3 பிள்ளைகளை வளர்க்கணும். தீபாவளிக்கு வேணுன்ற பொருள் கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி. இந்த அன்பு சூழ அறக்கட்டளையிலேருந்து எங்கள் தாயில்லாத பிள்ளைகளை வளர்க்குறோம், உதவி செய்கிறாங்க. கோடான கோடி நன்றி. பொங்கலுக்கு தீபாவளிக்கு எங்கள் குடும்பத்துக்கு தேவையான பொருள் தராங்க. கோடான கோடி நன்றி.
2024வது வருஷம் இதே இடத்துல நின்று தான் நம்ம தீபாவளி நிகழ்வை வந்து முடிச்சு வைக்கிறப்ப பேசணும். அதே மாதிரி இப்போ 2025வது வருஷம் வந்து 10ஆம் தேதி, அக்டோபர் 10ஆம் தேதி அதே இடத்துல இருந்து ஒரு 150 நபர்களுக்கு, 150 குடும்பங்களுக்கு, அது வந்து ஒரு 400க்கும் மேற்பட்ட இண்டிவிஜுவல்ஸுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. நீங்கள் இந்த நிகழ்வு ஆரம்பத்துலேருந்து காலையிலேருந்து பார்த்தீங்க. காலையில் நான் என்னென்ன பொருள் இருக்குன்னு சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இது வந்து பல்வேறு மக்களோட உதவி, ஒத்துழைப்பு, பெனிஃபிஷியரிஸோடது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு அப்பீல் வச்சோம், நீங்கள் வந்து எப்பயுமே ரிசீவராக மட்டும் இருக்கக்கூடாது, நீங்களும் கிவராக இருக்கணும்னு சொன்னதுலேருந்து அந்த எல்லா மக்களும் அவங்களால முடிஞ்சதை உண்டியல்ல செலுத்திட்டு போறாங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஸோ இதுதான் கிவிங் பேக் டு சொசைட்டின்னு சொல்லுவாங்க. நான் வாங்குறவனா மட்டும் இருக்க மாட்டேன், நான் வாங்குறேன் நானும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொடுத்துட்டு போறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த நிகழ்வை வந்து இவ்வளோ சிறப்பாக நடக்கிறதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வென்யூ பார்ட்னர், டிஜிட்டல் பார்ட்னர் சொல்லிட்டே போகலாம். ஸோ நம்மளோட volunteer, sponsors, stakeholder, donors எல்லாருமே இருக்காங்க.
இல்லாத இடம் தேடி வருவார், இல்லாத இடம் தேடி வருவார். நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன், இறைவன்.